வணக்கம், நான் உங்கள் தமிழ் விவசாயி மகன். இன்றைக்கி நான் வந்து மாட்டுக்கு பொதுவாகவே மடிநோய் வந்து ரொம்பவே வந்துட்டுருக்கு, அதுக்கான தீர்வு பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். பொதுவாக மடிநோய் எதனால் உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைரஸ் மற்றும் பூஞ்சை அப்படின்ற நுண்ணுயிர்களால் தான் வந்து உருவாகுது. இது வந்து நம்ம கட்டுத்தறி ரொம்ப சுத்தமாக இல்லாத சூழ்நிலையிலையும், மாட்டோட காம்பில் சிறு சிறு காயங்கள் ஏற்படும் இல்லைங்களா, அதனாலையும் இப்போ பால் கறக்கிறாருல பால்காரர், அவர் கறக்கும் போது கைகள் சுத்தமாக இல்லை அப்படின்னாலும் ஈ, கொசு இந்த மாதிரியான சில உயிரினங்கள் வந்து மாட்டு மேலே உட்காரும் பொழுது அந்த வைரஸ் வந்து மாடுகளுக்கு பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம கட்டுத்தறியை ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கணுங்க. கட்டுத்தறிக்கு பார்த்தீங்கன்னா வந்து மணல் யூஸ் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. மாடு வந்து சிறுநீர் கழிச்சா கூட ரொம்ப ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணிவிடும் மணல். சாணி போட்டால் கூட ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடலாம். அந்த இடத்துல வந்து அது இருந்த மாதிரி தடமே இருக்காது. இப்போ நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்டுத்தறி வந்து வச்சுருக்கோம், சிமெண்ட்டில் போட்டிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா யூரின் விட்டாலும் அது அங்கேயே இருக்கும் சத சதன்னு. ஒருவேளை அந்த சாணி போட்டுச்சுனாலும் அது அப்படியே இருக்கும். அதனால் வந்து நாம் மணல் யூஸ் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து மாட்டை கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு ஒரு தடவைனாச்சும் குளிப்பாட்டியே ஆகணுங்க. எல்லா மாத கணக்கில் குளிப்பாட்டுறது இல்லை, பொங்கலுக்கு தீபாவளிக்கு மட்டும் குளிப்பாட்டுறது மாட்டை. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா வந்து மாடை நம்ம எந்த அளவுக்கு குளிப்பாட்டி சுத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு மாடு நல்லாவே இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா பொதுவாகவே பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக பால் கறக்கிற மாட்டில் அதிகமாகவே பரவுது. பால்காரங்க பால் கறக்கும்போது இது பரவுது இல்லைங்களா, அதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னா பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ஃபோ நாலு பர்சன்டேஜ் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் இருக்கு இல்லைங்களா, அதோட கரைசலை வந்து நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அவங்க கை கழுவிட்டு அதுக்கப்புறம் பால் கறக்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்க மூலிமா வரக்கூடிய தொற்றுகளை நம்ம தவிர்க்கலாங்க. மடிநோய் வந்துருச்சு அப்படின்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மடி வந்து செவந்து காணப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமாக காணப்படும். அடுத்து வந்து பாலோட கறவை திறன் வந்து மாட்டுக்கு கண்டிப்பாக குறையுங்க. இப்போ ஒரு அஞ்சு லிட்டரு ஆறு லிட்டரு கறக்குது அப்படின்னா வந்து நாலு லிட்டரு அந்த மாதிரி குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம குறைஞ்சிருச்சுனாவே என்ன பண்ணணும்னா மடியை முதல்ல செக் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து காம்பில் வந்து பால் கறக்கும் பொழுது பாலோட நிறம் வந்து ஒரு பழுப்பு நிறமாவோ மஞ்சள் நிறமாவோ மாறி இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக கவனித்து இதை வந்து சரி செய்கிறதுக்கான வழியை வந்து பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பால் வந்து நாம் ஒரே நேரத்தில் கறக்கிறோமா, இன்றைக்கி காலைல ஆறு மணிக்கு கறந்தோன்னா அது நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு கறக்கணும். அதே மாதிரி சேம் டைமிங்கில் வந்து நம்ம கறக்கிறத வந்து கண்டிப்பாக உறுதிப்படுத்திக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து பால் வந்து லேட்டாக கறக்க கறக்க மாடு வந்து பால் அடக்கிக்கும். அதனாலேயும் பால் தேங்கி தேங்கி அதில் இன்ஃபெக்ஷன் மடிக்குள்ளேயே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை நம்ம வந்து கவனிச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளேயே நீங்கள் வந்து கவனிக்கலை அந்த மடி நோயை, அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு கால்நடை மருத்துவரை போய் பார்க்கணுங்க. ரொம்ப அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து அதோட பால் கறக்கிற திறன் வந்து ரொம்பவே குறைஞ்சிரும். சில காம்பில் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து வராமலே கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாடை வளர்க்குறது மெயினாக வந்து பாலுக்காக தான். உங்களுக்கு நிறைய பால் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் லாப நோக்கத்தோடு வளர்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு பால் எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு மாடை வந்து நீங்கள் ரொம்ப பராமரிக்கிறதும் ரொம்ப முக்கியம். மாடை நீங்கள் கவனிக்கவே இல்லை, சுத்தமாக கட்டுத்தறிய சுத்தமாக வச்சிக்கலை, குளிப்பாட்டவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நோய்வாய்ப்பட தான் செய்யும் மாடு. நாம் எப்படி சுத்தமாக இருக்கோம், நம்ம வீட்டை சுத்தப்படுத்துகிறோம் இல்லையா, அதே மாதிரியே மாட்டு கொட்டாயும் மாடுகளையும் சுத்தப்படுத்த வேண்டியது வந்து நம்மளோட கடமை. அதை செஞ்சிங்கனாவே பாதி நோய் கண்டிப்பாக இருக்காது. மெயினாக வந்து இந்த பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தணும். ஈ கொசுவை வந்து மாட்டுக்கிட்ட நெருங்கவே விடக்கூடாது. அந்த மாதிரி ஈ கொசுனாலேயே நிறைய ப்ராப்ளங்கள் வருது மாடுகளுக்கு. நாம் இவ்வளோ கவனமாக பார்த்துக்கிட்டாலும் அதையும் மீறி தொற்று வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்னங்க பண்ணுறது? ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்திலேயே நீங்கள் வந்து கவனிச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணிடலாங்க. தொட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், பாலுக்கு வந்து கம்மியாயிடும் கறவை. இதை வச்சே நம்ம வந்து மடிநோய் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழையும் மஞ்சள் தூளும் நல்லா குழப்பி எல்லா பக்கங்களையும் நல்லா தடவணுங்க. ரெண்டு நாள் அல்லது மூன்று நாள் தடவுனீங்கன்னா ஆரம்ப கட்டத்திலேயே கண்டிப்பாக சரியாயிடுங்க. ஏன்னா என்னோட ரெண்டு மாட்டுக்குமே வந்துருச்சு, நாங்களும் அதான் தடவுனோம், சரியாயிடுச்சு. அப்படி இல்லாட்டி கற்றாழை வந்து எல்லாத்துக்கும் ஈஸியாக கிடச்சிடாது. அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பும் எலும்பிச்சை பழமும் நல்லா சேர்த்து குழப்பிக்கணும். குழப்பிட்டு அதை நல்லா மடி ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். அதுவும் ரெண்டு நாள் அல்லது மூன்று நாள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக சரியாயிடுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க விவசாயம், விவசாயத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.